விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு மற்றும் பலஸ்தீன மக்களை இலக்கு வைத்து நடாத்தப்பட்ட தாக்குதல் உங்களுக்கு இப்போது தெரிந்திருக்கும். இஸ்ரேல் கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்டவர்களினுடைய கொலையை அது ஏற்பாடு செய்திருந்தது அந்த தாக்குதல்கள். இதன் காரணமாக அதற்கு பழி தீர்க்கும் வகையிலே ஹவுதிக்கள் இரண்டு விதமான தாக்குதல்களை நடாத்தியிருக்கிறார்கள். அதில் ஒன்று இஸ்ரேலினுடைய நவாத்திம் என்று சொல்லக்கூடிய விமான தளம் மீது அவர்களினுடைய பார தூரமான தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதனை தாண்டி அதே போல 72 மணி நேரங்களுக்குள் இரண்டாவது தடவையாக USS Harry Truman என்று சொல்லக்கூடிய அவர்களினுடைய விமானம் தாங்கி கப்பல் மீது மீண்டும் ஒரு முறை தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக நாங்கள் பெரிதொரு காணொலியில் ஏற்கனவே வழங்கியிருந்தோம். 72 மணி நேரங்களுக்கு முன்பதாக ஒரு தாக்குதல் அதே கப்பல் மீது நடாத்தப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் காரணமாக குறித்த கப்பலின் சில பகுதிகள் அதே போல இன்னும் சில கப்பல்கள் தீக்கிரையாக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எதுவாறாக இருந்த போதிலும் உடனடியாக அமெரிக்கா இது தொடர்பிலே பதில் அளிக்க விரும்பவில்லை. என்றாலும் அமெரிக்காவினுடைய செயற்பாடுகள் தொடரும் பட்சத்தில் இதனை விட தாக்குதல்கள் தீவிரமடையும் என்று ஹவுதிகளினுடைய தலைவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளரை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகள் இதனை செய்திகளாக வெளியிட்டிருக்கின்றன. இதேவேளை ஹவுதிகளினுடைய இந்த தாக்குதல் சம்பவங்கள் தொடர்பில் பார்க்கின்ற போது மிகவும் முக்கியமாக உங்களுக்கு தெரியும், டிராகன் என்ற விண்கலம் மூலமாக நாசா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் ஆகியவற்றோடு இணைந்து சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட நால்வரும் விண்வெளியிலிருந்து பூமிக்கு திரும்பிய அந்த தருணத்தில் தான் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானது. அமெரிக்காவினுடைய கடல் பரப்பில் அவர்கள் வந்திறங்குகின்ற அதே தருணத்திலே மறுபக்கத்தில் செங்கடலில் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. அதே போல் நவாத்திம் தளத்திலும் தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கிறது. நவாத்திம் தளம் மீதான தாக்குதல்களில் ஏற்பட்ட சேத விவரங்கள் தொடர்பிலே இதுவரை அறிவிக்கப்படவில்லை. என்றாலும் இஸ்ரேலினுடைய மக்கள் இது தொடர்பிலே அச்சம் அடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சில செய்திகள் தெரிவித்திருந்தன. அதாவது பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு வசம் இருக்கக்கூடிய இதர 52க்கும் மேற்பட்ட பணைய கைதிகள் தொடர்பிலே இஸ்ரேலுக்கு அவதானம் இல்லையா என்ற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தது. என்றால் யுத்த நிறுத்தத்தை மீறி அதே போல சில ஒப்பந்தங்களை மீறி தனக்கு நினைத்தால் எதையும் செய்வோம் என்பது போல இஸ்ரேல் நடாத்திய இந்த தாக்குதல் காரணமாக கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஆனால் உத்தியோகபூர்வமாக 400 என்று தான் அடையாளமிடப்படுகிறது. எது எவ்வாறாக இருந்த போதிலும் நாங்களும் 400 என்று தான் கொள்ள வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட உயிரிழப்புகளை ஏற்படுத்திய குறித்த சம்பவத்திற்கு பொறுப்புதாரர்களான இஸ்ரேல் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் தங்களுடைய பணைய கைதிகள் அங்கு இருக்கிறார்கள் என்பதனை மறந்துவிட்டு செயற்படுகிறார்களா என்ற ஒரு கேள்வியை சர்வதேச சமூகம் எழுப்பியிருக்கிறது. இவை அனைத்தையும் தாண்டி இந்த சம்பவம் தொடர்பிலும் தாங்கள் தீர அவதானம் செலுத்தியிருப்பதாக அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவித்திருந்தன. இது இவ்வாறாக இருக்கக்கூடிய நிலையில் ஹவுதிகளினுடைய இந்த இரண்டு விதமான தாக்குதல்களும் பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்புக்கும் மக்களுக்கும் ஆதரவு தெரிவித்து நடாத்தப்பட்ட தாக்குதல்கள் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து முனைந்த நீங்கள் அன்பான நேயர்களே.